டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்திலேருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாம் வகுப்பு part two. Already part one நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் யூனிட் வைஸ். ஸோ ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய science, Tamil, social science question bank உங்களுக்கு வேணும் அப்படின்னா சிஓடியில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கான்ஸ்டாண்டினோபிள் நகரை துருக்கியர் கைப்பற்றிய ஆண்டு. கான்ஸ்டாண்டினோபிள் நகரை க துருக்கியர்கள் கைப்பற்றிய ஆண்டு ஆப்ஷன் சி ஆப்ஷன் கிபி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு. அரேபிய இரவுகளின் நகரம் என அழைக்கப்படும் நகரம். அரேபிய இரவுகளின் நகரம் என அழைக்கப்படும் நகரம் ஆப்ஷன் சி பாக்தாத். மகாராஷ்டிரத்தை உள்ளடக்கிய சாளுக்கிய அரசின் தலைநகரம் எது? அதாவது மகாராஷ்டிரத்தை உள்ளடக்கிய சாளுக்கிய அரசின் தலைநகரம் ஆப்ஷன் சி வாதாபி. பதிமூணாம் நூற்றாண்டின் இறுதியில் தென்னிந்தியா முழுவதும் தனது ஆட்சி அதிகாரத்தை நிறுவியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ விஜயநகர பேரரசு. பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்த ஆண்டு ஆப்ஷன் ஏ முதல் பானிபட்டுன்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. முஸ்லிம்கள் ஆட்சியை பனிரெண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் டெல்லியில் நிறுவியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் பி அலாவுதீன் கில்ஜி. அவுரங்கசீப் தக்கான சுல்தானியங்கள் கைப்பற்றிய ஆண்டு. அவுரங்கசீப் தக்கான சுல்தானியங்கள் கைப்பற்றிய ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது. கங்கை கொண்ட சோழன் என அழைக்கப்படக்கூடிய நபர் கங்கை கொண்ட சோழன் ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திரன். கடாரம் கொண்ட சோழன் என்று அழைக்கப்படக்கூடிய நபர் கடாரம் கொண்ட சோழன் ஆப்ஷன் பி முதலாம் ராஜேந்திரன். விஜயநகர பேரரசு எந்த நதியில் தோற்றுவிக்கப்பட்டது? விஜயநகர பேரரசு எந்த நதிக்கரையில் தோற்றுவிக்கப்பட்டது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி துங்கபத்திரா. ஹரிஹரர் அரசராக முடிசூட்டி கொண்ட ஆண்டு. ஹரிஹரர் அரசராக முடிசூட்டி கொண்ட ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு. விஜயநகர அரசர்களில் துளுவ வம்சத்தைச் சேர்ந்த மாபெரும் அரசர் யார்? விஜயநகர அரசர்களில் துளுவ வம்சத்தைச் சேர்ந்த மாபெரும் அரசர் ஆப்ஷன் ஏ கிருஷ்ணதேவராயர். தக்கான சுல்தான்களின் கூட்டுப்படையினர் விஜயநகர பேரரசை எப்போரில் தோற்கடித்தனர்? தக்கான சுல்தான்களின் கூட்டுப்படையினர் விஜயநகர பேரரசை எப்பொழுது சரி எப்போரில் தோற்கடித்தனர்?
சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தலைக்கோட்டை போர். தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு? தலைக்கோட்டை போர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து. முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு? ஆல்ரெடி இந்த கொஷின்ஸ் நம்ம ரிப்பீட் பண்ணியிருக்கோம். பி ஆப்ஷன் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. கடைசி மாபெரும் முகலாய பேரரசர்? கடைசி மாபெரும் முகலாய பேரரசர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அவுரங்கசீப். போர்ச்சுகீயர்கள் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பத்து. இந்தியாவில் போர்ச்சுகீய அரசின் மையமாக இருந்த இடம்? Option A Goa. Question number sixteen, பொறுத்துக. நாகப்பட்டினம், மெட்ராஸ், பாண்டிச்சேரி, தரங்கம்பாடி. ஸோ இது வந்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் முக்கிய பகுதியாக இருந்தது. நாகப்பட்டினம் என்பது டச்சுக்காரர்களுக்காகவும், மெட்ராஸ் அப்படிங்கிறது ஆங்கிலேயர்கள், பாண்டிச்சேரிங்கிறது பிரெஞ்சுக்காரர்கள், தரங்கம்பாடிங்கிறது டேனியர்கள். ஸோ எல்லாமே சரியாக மேட்ச் ஆகிருக்கு. ஆன்சர் ஒன்று ரெண்டு மூணு நான்கு சரி. பழவேற்காடு அதாவது புலிகாட் யாருடைய ஆட்சி பகுதியாகும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ டச்சுக்காரர்கள். சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் யார்? சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவர் ஆப்ஷன் ஏ முதல் குரு குரு நானக். பெரிய புராணத்தை இயற்றியவர் யார்? பெரிய புராணத்தை இயற்றியவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சேக்கிழார். விஜயநகர நாயக்கர் காலத்தில் உருவான புதிய வகை தமிழ் இலக்கியம் எது? விஜயநகர நாயக்கர் காலத்தில் உருவான புதிய வகை தமிழ் இலக்கியம் எது? ஆப்ஷன் பி பிரபந்தம். கிருஷ்ணதேவராயருடைய சமகாலத்தவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாபர். மனிதநேயத்தின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர்? மனிதநேயத்தின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர். சரியான ஆப்ஷன் ஆப்ஷன் டி பெட்ராக். மடமையின் புகழ்ச்சி என்ற நையாண்டி நூலை எழுதியவர் யார்? மடமையின் புகழ்ச்சி என்ற நையாண்டி நூலை எழுதியவர் யார்? சரியான ஆன்சர் எராஸ்மஸ். மடோனா என்ற ஓவியத்தை வரைந்தவர் யார்? மடோனா என்ற ஓவியம் ஒரு புகழ்பெற்ற ஒரு ஓவியம். இது வரைந்தது option C Raphael. The school of Athens என்ற ஓவியத்தை வரைந்தவர்? The school of Athens என்ற ஓவியத்தை வரைந்தவர். சரியான ஆன்சர் அதுவும் ரஃபேல் தான்.
இரத்த சுழற்சியை கண்டுபிடித்தவர் யார்? முக்கியமான கொஷின். இரத்த சுழற்சி ஆப்ஷன் ஏ வில்லியம் ஹார்வி. பூமி சூரியனை சுற்றி வருகிறது என்பதை நிரூபித்தவர் யார்? பூமி சூரியனை சுற்றி வருகிறது என்பதை நிரூபித்தவர். சரியான answer option D Copernicus. Martin Luther எந்த நாட்டை சேர்ந்தவர்? மார்ட்டின் லூதர் என்பவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? Option Germany. Question number twenty eight twenty nine. So இதை ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கூகுளில் இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பேருமே வேறு வேறு. அடுத்த கொஷின் பாருங்கள். மார்ட்டின் லூதர் கிங் அப்படிங்கிறவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? மார்ட்டின் லூதர் கிங் அப்படிங்கிறவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? சரியான answer option B America. So Martin Luther வேறவர், Martin Luther king அப்படிங்கிறவர் ரெண்டு பேருமே வேறு வேறு நபர்கள். ஸோ இவங்களை பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். கடற்பயண பள்ளியை நிறுவிய போர்ச்சுகீய இளவரசர் யார்? கடற்பயண பள்ளியை நிறுவிய போர்ச்சுகீய இளவரசர் யார்? சரியான ஆன்சர் மாலுமி ஹென்றி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் டி. புயல் முனைக்கு நன்னம்பிக்கை முனை என பெயரிட்ட போர்ச்சுகீய அரசர் யார்? புயல் முனைக்கு நன்னம்பிக்கை முனை என பெயரிட்ட போர்ச்சுகீய அரசர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் ஜான். வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த நாள். சாமரின் அப்படிங்கிற ஒரு மன்னர் தான் அப்போது கேரளாவில் கள்ளிக்கோட்டையில் இவரை வரவேற்பு செய்திருப்பார். ஸோ கொஷினுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இருபது ஐந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. விஜயநகர அரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலம். கிருஷ்ணதேவராயரின் ஆட்சி காலம் சரியான பதில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பது முதல் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது வரை. தொன்னூற்றைந்து கொள்கைகளை எழுதியவர் யார்? தொன்னூற்றைந்து கொள்கைகள் அப்படிங்கிறத எழுதியவர் யார்? சரியான answer option A Martin Luther. Pacific பெருங்கடல் என பெயரிட்டவர் யார்? பசிபிக் பெருங்கடலை இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த பேரை வைத்தது யார்? ஆப்ஷன் மெக்கல்லன். ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். டச்சுக்காரர்கள் அமெரிக்காவில் நிறுவிய நகரத்தின் பெயர் என்ன? டச்சுக்காரர்கள் அமெரிக்காவில் நிறுவிய நகரம். சரியான answer option B New Amsterdam. ஏழாண்டு போர் நடைபெற்ற ஆண்டு. ஏழாண்டு போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரை. பிரெஞ்சு புரட்சி வெடித்த ஆண்டு. பிரெஞ்சு புரட்சி வெடித்த ஆண்டு எப்போ ஸ்டார்ட் ஆனது அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் முடிவடையும். கொஷின் நம்பர் அடுத்தது பாருங்கள். சமூக ஒப்பந்தம் என்ற நூலை எழுதியவர் யார்? சமூக ஒப்பந்தம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option C Rousseau. சட்டத்தின் சாரம் என்ற நூலை எழுதியவர்? சட்டத்தின் சாரம் அப்படின்னா ஆப்ஷன் சி மாண்டேஸ்கியூ. பிரான்சில் தேசிய தினம் கொண்டாடப்படும் நாள். பிரான்ஸோடைய தேசிய தினம் அப்படின்னா ஜூலை ஃபோர்டீன். அமெரிக்கா தொழில் புரட்சியின் தந்தை என சாமுவேல் சில்ட்ரேட்டரை புகழ்ந்த அமெரிக்க அதிபர் யார்? சாமுவேல் சிலேட்டரை புகழ்ந்த அமெரிக்க அதிபர் யார்? அமெரிக்கா தொழில் புரட்சியின் தந்தை. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஆண்ட்ரூ ஜாக்சன். தந்தி முறையை கண்டுபிடித்தவர் யார்? தந்தி முறையை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் சி சாமுவேல் மோர்ஸ். மின்விளக்கை கண்டுபிடித்தவர் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தாமஸ் ஆல்வா எடிசன். இந்திய விவசாய தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யார்? இந்திய விவசாய தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர். Important question. சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சிங்காரவேலர். காற்று பம்பை கண்டுபிடித்தவர் யார்? காற்று பம்பை கண்டுபிடித்தவர் ஜான் பாண்டில், ஆப்ஷன் பி. நீராவி படகு போக்குவரத்து சேவையை நிறுவியவர் யார்? நீராவி படகு போக்குவரத்து சேவையை நிறுவியவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ராபர்ட் புல்டன். சிலேட்டரை அமெரிக்க தொழில் புரட்சியின் தந்தை என அழைத்தவர். ஆல்ரெடி இந்த கொஷின்ஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். சரியான answer option B Andrew Jackson. ஏகாதிபத்தியம் என்பது இம்பிரியம் என்ற எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஏகாதிபத்தியம் என்பது இம்பிரியம் என்ற எம்மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஆப்ஷன் சரியான ஆன்சர் என்னன்னா சி லத்தீன். அம்பாயினா படுகொலை நடைபெற்ற ஆண்டு. அம்பாயினா படுகொலை நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று. டச்சுக்காரர்கள் ஜாவாவையும் சுமித்ராவையும் கைப்பற்றிய ஆண்டு ஆப்ஷன் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர்? இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படக்கூடிய நபர் Option John Pennycuick. Option B என்பது சரியான ஆன்சர். ஸோ மொத்தம் ஐம்பத்தி மூணு வினாக்களில் உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ ஆல் the best. வாங்கி பயன்படுத்தி சக்ஸஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.